இந்தியா வந்து ஒரு புதிய பங்கர் பஸ்டர் மிசைலை கண்டுபிடிக்க போகுது. இதுதான் அந்த மிசைல். இது வந்து ஜிபிஎஸ். இங்கே தான் வந்து அந்த மிசைலில் வெடிமருந்து பொருத்தப்பட்டிருக்கும். இது வந்து அவங்களுடைய டெய்ல் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஜிபிஎஸ் எதுக்கு அப்படின்னு சொன்னால், இந்த பங்கர் பஸ்டரை ஃப்ளைட்டில் எடுத்துகிட்டு போய் எங்கே வந்து அவங்க போடணுமோ அந்த இடத்த லாக் பண்ணிட்டு ரிலீஸ் பண்ணுவாங்க. ஸோ அந்த லாக் பண்ண இடத்த இந்த ஜிபிஎஸ் மூலமாக தான் அது ட்ராக் பண்ணி போகும். ஸோ இது வந்து நேராக போய் அந்த சர்ஃபேஸில் முட்டின உடனே இது போயிடும். அதுக்கப்புறம் இந்த வெடிமருந்து நிறைந்த இந்த பகுதி அதனுடைய வெயிட் மூலமாக அது கீழே போய் அது எங்கே போய் வெடிக்கணுமோ அந்த இடத்துல வெடிக்கக்கூடிய ஒரு சிஸ்டம் தான். ஸோ இந்த பங்கர் பஸ்டர் சிஸ்டம்லேயே மிக சிறந்தது எது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அமெரிக்கா வைத்திருக்கக்கூடிய ஜிபியு ஃபிஃப்டி செவன். உலகத்திலேயே இன்னைக்கு மிக நவீனமான மிக ஆபத்தான ஒரு பங்கர் பஸ்டர் அப்படின்னு சொன்னால் இந்த ஜிபியு ஃபிஃப்டி செவன் ரகம் தான். இது வந்து அமெரிக்கா தான் வைத்திருக்கு. இது அமெரிக்காவால் மட்டும்தான் பயன்படுத்த முடியும். ஏன் அப்படின்னு சொன்னால் இதனுடைய உயரம் இருபது அடி. இந்த மிசைலை ஏந்திட்டு போகக்கூடிய விமானம் அமெரிக்கா மட்டும்தான் வச்சிருக்கு. அந்த விமானம் தான் இந்த B two stealth bomber. So இதில் தான் அதை எடுத்துட்டு போக முடியும். இப்போ அமெரிக்கா வைத்திருக்கக்கூடிய இந்த ஜியூபி ஃபிஃப்டி செவனை விட பல மடங்கு ஆபத்தான அதே நேரத்தில் ஆற்றல் பெற்ற ஒரு வெப்பனை இந்தியா கண்டுபிடிக்க போகுது, இந்தியா உருவாக்க போகுது. அதை எதில் இன்டிகிரேட் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொன்னால், இந்தியாவில் தற்பொழுது மிக பிரம்மாண்டமான ஒரு மிசைல் அப்படின்னு கருதப்படக்கூடிய அக்னி வகை ஏவுகணையில் அதை இம்ப்ளி அதை இன்டிகிரேட் பண்ண போகிறாங்க. அக்னி நம்ம எல்லாருக்குமே தெரியும், இந்தியாவுடைய லாங் ரேஞ்ச் மிசைல். அதாவது அக்னி ஒன் எழுநூறு கிலோமீட்டர் ரேடியஸ், அக்னி டூ ரெண்டாயிரம் கிலோமீட்டர் ரேடியஸ், அக்னி த்ரீ மூவாயிரம், அக்னி ஃபைவ் வந்து கிட்டத்தட்ட ஐயாயிரம் கிலோமீட்டர் ரேடியஸில் போய் நம்மளுடைய எதிரி நாடுகளை தாக்கக்கூடிய ஆற்றல் பெற்றது. அதாவது டெல்லியிலேருந்து நீங்கள் ஒரு பாம்பு போட்டீங்க அப்படின்னு சொன்னால் இந்த பக்கம் பீஜிங், சைனா வரைக்கும், ஜப்பான் வரைக்கும் போகும். அதே நீங்கள் லெஃப்ட் வெஸ்ட்டுக்கு ஈஸ்ட்டுக்கு வந்தீங்க அப்படின்னு சொன்னால் பாதி ஐரோப்பிய நாடுகளை நம்மளால் தாக்க முடியும். ஸோ அவ்வளவு ஆற்றல் பெற்ற அக்னி ஃபைவ்ல தான் இப்போ இந்த பங்கர் பஸ்டர் அப்படிங்கிற டெக்னாலஜியை இன்டிகிரேட் பண்ண போகிறாங்க.